இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய குருநாதர்களுடைய பேரை சொல்லி அவங்க ஆசீர்வாதத்தோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய குருநாதர்கள் வந்து மூக்குப்பொடி சித்தர் ஐயா திருவண்ணாமலை, எல்லாரும் வணங்குற ஐயா முருகக்கடவுள், சென்னையில் ஓட்டேரியில் இருக்கிற ஐயா ஜீவானந்தம் ஐயா. இந்த மூணு பேருடைய ஆசீர்வாதத்தோட இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எதை பற்றி சொல்லலாம்னு வந்திருக்கேன்னா, பேச வந்திருக்கேன்னா, கர்மா என்றால் என்ன, அதை எப்படி குறைக்கிறது, எப்படி கழிக்கிறது, அதோட நல்ல பலன் கெட்ட பலன் ரெண்டுமே இருக்குது. நம்ம செய்கிற விஷயத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அது நல்ல பலனாக மாறுறதும் கெட்ட பலனாக மாறுறதும் நமக்கு முடிவாகும். சரிங்களா? இப்போ நாம் போய் ஒரு பொருளை வாங்குகிறோம், நமக்கு திருப்பி கிடைக்கிது. ஒரு பொருளை தூக்கி போட்டுறோம், திருப்பி கிடைக்காது. அந்த மாதிரி நல்லது கெட்டது இது மாதிரிலாம் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதை வந்து தெளிவாக ஃபோனில் பேசும்போதோ அந்த மாதிரி பண்ணும்போது நான் ரொம்ப விவரமாக சொல்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி உள்ள விஷயத்த சொல்கிறேன். கர்மா குறைவது எப்படி, கர்மா என்றால் என்னன்னு கேட்டோம். கர்மானா நாம் செய்த விஷயம் நமக்கே திரும்பி தருவதுக்கு பேர் தான் கர்மா. நல்லதாக செய்கிறோம், கெட்டதாக செய்கிறோமோ, நல்லது செஞ்சால் நல்லது வரும், கெட்டது செஞ்சால் கெட்டது வரும். அப்போ நாம் நல்லதுங்கிறத பின்னாடி பார்ப்போம். அது எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு நல்லா யோசித்து செய்ய வேண்டிய விஷயம். கெட்டதுன்னா என்ன, அதை எப்படி அப்படிங்கிறத விவரம் சொல்கிறேன். இப்போ நம்மளால் ஒரு குடும்பமோ பத்து குடும்பமோ நம்மளால் பாதிக்கப்பட்டாங்க, பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. அது எந்த மாதிரி அப்படிங்கிறது நம்ம செய்தவங்களுக்கு தான் அது தெரியும். அப்போ நம்ம செஞ்சுட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிறோம், ஆகா இதை செஞ்சிட்டோமே என்னடா பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அந்த உணர்வு மட்டும் நமக்கு பத்தாது. அந்த கர்மாவை குறைக்கணும். முதல்ல கர்மா வந்து நம்மளை திருப்பி நம்ம எந்த எதை விடுறோமோ அது ரிட்டர்ன் நமக்கு வரும். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், அது எது எந்த விஷயமா இருந்தாலும். அப்போ கர்மாவுடைய நல்ல பலன் இப்போ வந்துச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷம். கெட்ட பலன் வரக்கூடாதே, கெட்ட பலன் கண்ணுக்கு தெரிஞ்சாதானே பார்த்துக்குவோம் அப்படின்னு நினச்சோம்னா அது ரொம்ப தவறு. அப்போ அந்த கெட்ட பலனை பற்றி பேசுகிறேன். இப்போ ஒருத்தர் ஒரு குடும்பமோ ஒரு பத்து குடும்பமோ அவங்களுக்கு நம்மளால் ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துட்டோம். அது எப்படி குறைக்கிறது அப்படின்னா, அதுக்கு முதல் வழி நம்ம போய் அவங்கக்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு அந்த விஷயத்தை பற்றி சொல்லி நம்ம எந்த மாதிரி தவறு செஞ்சோமோ அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அது ஒன்று. அப்படி வந்து மன்னிப்பு கேட்க முடியலை, நம்ம வந்து செஞ்சால் அது அவங்களுக்கே தெரியாது, நம்மளால் அவங்க பாதிச்சிருக்காங்க, அதை எப்படி நம்ம சரி செய்யறது அப்படின்னா, நம்மளால் அந்த குடும்பம் எந்த மாதிரி பாதிப்பை கொடுத்தோமோ அதை வேற வகையில் சுற்றி வளைச்சி அவங்களுக்கு அந்த பலனை அடைய வைக்கணும். நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம ஒரு கோவப்பட்டு செஞ்ச செயல் என்னவோ அவங்க பாதிச்சிருப்பாங்க. அப்போ அது எப்படி நடந்துச்சு, அதே மாதிரி நம்ம செய்கிற நல்ல செயலும் அதை போய் அவங்கள விசாரித்து எப்படி மறைமுகமாக அவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட பண்ணணும். அதாவது நேரடியாக மன்னிப்பு கேட்க முடியாது, ஒரு சில தவறுகளை ஒத்துக்க முடியாது, நான் தான் செஞ்சேன். ஏன்னா அப்படி ஒத்துக்கிட்டோம்னா அது திரும்பி அடுத்து எதை சொன்னாலும் நீங்கள் தான் நீங்கள் தான்ருவாங்க. அதனால கேட்க முடியாத சூழ்நிலைகள் மனிதருக்கு ஏற்படுவது நிறைய உண்டு. அப்போ மறைமுகமாக போய் அவங்கள காப்பாற்றணும். எந்த மாதிரி பாதிப்பு அடைஞ்சாங்களோ அந்த குடும்பம் வந்து அந்த பாதிப்புலேருந்து விலகி நல்லா முன்னேறுற மாதிரி நம்ம மறைமுகமாக சுற்றி வளைச்சி உதவி பண்ணணும். சரிங்களா? அப்படி உதவி பண்ணிட்டு அதோட விட்டுற முடியாது. நேராக வந்து நம்ம யாரை வணங்குறோமோ, நம்ம வந்து எத்தனை தெய்வத்தை வணங்குறோம், என்ன நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த தெய்வத்தை நம்ம வந்து மனசார அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு வணங்கணும். அது வணங்குறது நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைங்களை, பேரன் பேத்தி யாரெல்லாம் நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம யாரெல்லாம் கூட இருக்காங்களோ அவங்களெல்லாம் வச்சு கோயிலில், அந்த கோயிலில் எந்த இடமோ அந்த இடத்துல வச்சு மன்னிப்பு கேட்கணும். நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், இதோட கர்ம வினையை வந்து என்னோட என்னோட வாரிசுகளுக்கு வரக்கூடாது அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தவிர என்னோட பிள்ளைகளோ பேரன் பேத்தியோ செய்யக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அந்த கோவிலில் மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டு மனசார அதை உணர்ந்து முடிச்சிட்டோம்னா கர்மா என்ற பிரச்சனை வந்து குறையுது, கழியலை. சரிங்களா? அப்போ இது குறைஞ்சி தானே இருக்குது, கழியணுமே அப்படின்னு வரும்போது இவ்வளோ தூரம் நம்ம போயிட்டோம், ஒரு முக்கால்வாசி போயிட்டோம், இன்னொரு காவாசி தானே, அதுவும் அதுக்கான உண்மையான வழியையும் நான் சொல்கிறேன். அப்போ அந்த கர்மா கழியறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குறையிறது முடிச்சிட்டேன், இனி கழியறது ஆரம்பிக்கிறேன். கழியணும்னா எத்தனையோ ஏழைகள் வந்து இருக்காங்க. அதாவது ஒருத்தவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருப்பாங்க, ஒருத்தவங்க வேலை கிடைக்காம இருப்பாங்க, ஒருத்தவங்க படிப்பு கிடைக்காம இருப்பாங்க, ஒருத்தவங்க துணிமை போட்டுக்க முடியாமல் இருப்பாங்க. நிறைய விஷயம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கும். அதில் நீங்கள் அன்றாடம் உங்களால் என்ன முடியுதோ, இதை வந்து இந்த நேரத்தில் பண்ணணும் அந்த நேரத்தில் பண்ணணும்னு முடிவு எடுக்காதீங்க. அன்னைக்கு நமக்கு என்ன வேணாலும் நல்லது நினச்சா வாங்கிக்கிறோம்ல, அது மாதிரி இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு நீங்கள் இப்போலேருந்து இதை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணதுலேருந்தே ஆரம்பிச்சிடணும். எல்லாரும் சத்தியம் எடுத்தோடனே ஆரம்பிச்சிடணும். அன்னைக்கு எங்கே என்னென்னலாம் அந்த மாதிரி யாராருக்கெல்லாம் உதவி பண்ண முடியுமோ அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களால் உங்களுக்கு என்ன சரின்னு பொழுது இது ஓகே, நம்மளால் இதுதானே முடியும், நம்மளால் ஐம்பது ரூபாய்க்கு தானே முடியும், நம்மளால் ஐநூறுரூவாய்க்கு தானே முடியும், இல்லை நம்மளால் ஐயாயிரத்துக்கு முடியும், என்னவா இருந்தாலும் அந்த ஏழைகளுக்கும் அதை பெற எந்த விஷயத்தை பெற முடியாமல் இருக்காங்களோ அதை வந்து அவங்க அதை அடையிறதுக்கான முயற்சியை நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி உதவி பண்ணிக்கிட்டே வாங்க. இப்படி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இதுக்கு நாலு நட்சத்திரம்லாம் பார்க்க வேண்டாம். உங்க நினப்பு நம்ம அந்த கர்மாவை கழிச்சிட்டோம்னா நம்ம வகைராவுக்கு வரவே கூடாது. நம்ம புள்ள, பேரன், பேத்தி யாருக்கும் வரக்கூடாது. ஏன்னா நம்ம கோயிலில் வச்சு சத்தியம் வாங்கிட்டோம், இனி நான் செஞ்ச தவிர யாரும் செய்யாதீங்க இப்படிங்கிறத வச்சு வாங்கினீங்கன்னா எல்லாரும் அடையாளமாக அதை ஞாபகம் வச்சுக்குவாங்க. இந்த வகைரா உங்கள் வகைராவும் தவறு செய்யாது, உங்கள் வகைரானால யாருக்கும் பாதிப்பு வராது. கர்மாங்கிற ஒரு பிரச்சனை உங்கள் தேடி வரவே வராது. நீங்கள் செஞ்ச நல்ல விஷயம் மட்டும்தான் தேடி வரும். அப்போ நல்ல விஷயம் தேடி வந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷம். நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம கெட்டதை அனுபவிக்கணுமா, நல்லதை அனுபவிக்கணுமா? அப்போ கெட்டதை கழிக்கணும். உதவி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள்லயோ மாதத்திலேயோ வருஷத்துலேயோ உங்களுக்கே தெரியும். அதோட அடையாளம் உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைச்சிரும். உங்கள் பிள்ளைங்கெல்லாம் அழகாக ஒரு சந்தோஷத்துல இருப்பாங்க. இதை வச்சு நீங்கள் முழுமையாக உணர்ந்து உங்களோட நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அடிக்கடி யாருக்கும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து உங்கள் பிள்ளைங்களுக்கும் நல்லதை செய்ய கொடுத்து இந்த கர்மாவை இப்படி தான் கழிக்க முடியும். அது தன்னால் அதுவாக கழியாது. நாம தான் அதுக்கு முயற்சி பண்ணி இதை கழிச்சிட்டோம்னா நம்ம முன்னேற்றம் கூடிடும். ஒருவேளை அது கழிக்காமலே எனக்கான இருந்தோம் அப்படின்னா நம்மளோட நிகழ்ச்சியை வந்து மாற்றிக்கிட்டே வருவாங்க. நம்ம நிகழ்ச்சியை மாற்றிக்கிட்டே வருவாங்க. அந்த கடன்காரங்க நம்மளை விட மாட்டாங்க. ஒரு கோடி ரூபா கடன் வாங்கிட்டு நம்ம கட்டாமலே நமக்கு நல்ல நேரம் அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டே வந்தோம்னா அப்படியே நகர்த்திக்கிட்டே வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட தருவாய் வரும்பொழுது நம்மளை அப்படியே லாக் பண்ணிடுவாங்க. அப்போ டோட்டலாகவே நம்ம நம்ம மட்டும் கிடையாது, நம்மளால் நம்ம பரம்பரையும் பாதிக்கப்பட்டு போயிடுவோம். அது அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறது என்னோட எண்ணம். எல்லாரும் மனசார நல்லது செய்யுங்க. இந்த கர்மான்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. இதோட விளைவு இப்படி இருக்கு, செஞ்சிட்டோம் அதை ஒத்துக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. மறைமுகமாவது அவங்களுக்கு அதை உதவி பண்ணுங்க. அவங்க குடும்பம் முன்னேற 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 உங்க கர்மா வந்து குறையுது. அதோட ஒரு எண்பது பர்சன்ட் குறையுது அப்படின்னா மீதி இருபது பர்சன்ட் மற்றவங்களுக்கு உதவி பண்ணி அதை கழிச்சிருங்க. அப்பதான் கழியும். இல்லைன்னா அந்த எண்பது பர்சன்டோட நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த தொடர்பை வந்து முடிச்சிடணும். இந்த வீடியோ நல்லா பார்த்து கவனிச்சிருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் பரம்பரை, உங்கள் புள்ள, உங்கள் பேரம்பேத்தி நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலே அதுவே பெரிய நல்ல விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு அக்கறை எடுத்து பண்ணுங்க. உங்களை காப்பாற்றிக்கிட்டாலே உங்கள் தலைமுறை வந்து சரியாக போகும். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களா முடிவு பண்ணி இந்த வீடியோவை பார்த்து, இந்த வீடியோவிலே பார்க்கலனாலும் யாரோ நிறைய நல்ல விஷயமெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் எப்படியோ ஒன்று கவனித்து அதோட தொடர்பாக அதை எடுத்துக்கங்க. எடுத்து நல்ல விதமாக இந்த கர்மாவிலேருந்து ஜெயிச்சு நீங்கள் உங்கள் குடும்பம் உங்கள் தலைமுறையே நல்லா இருக்கிற மாதிரி எல்லாம் என் குருநாதர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிப்பாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னுடைய குடும்பத்துக்கு நான் எப்படி ஆர்வப்படுறேனோ அதே தான் எல்லாருக்கும். அது இதுக்காக நான் அவங்க முன்னாடி கண்ணீர் விடிச்சு அப்படியெல்லாம் இருக்க முடியாது. என்னோட உணர்வு வந்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. என் குருநாதர்கள் உங்கள் தெய்வங்களை வச்சு நான் உங்களை சரிப்படுத்திக்கிட்டே வரணும். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருந்தால் எல்லாருமே நல்லா வாழ்வோம். நல்லது.